நம்ம டெய்லி யூஸ் பண்ணுற அரிசி பருப்பில் வண்டு எல்லாம் வராமல் இருக்கணும் அப்படின்னா இந்த மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ரொம்ப சிம்பிளான டிப்பு. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு நம்ம அழகாக ஈஸியாக வண்டு வராமல் தடுக்கலாம். அது என்ன டிப்ஸ்ன்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இத்தனை வருஷம் கிச்சனில் சமைச்சோம், இந்த டிப்ஸ்லாம் தெரியாமல் இவ்வளோ நாள் இருந்தோமேன்னு நினைப்பீங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லான kitchentips தான் இன்றைக்கி உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். நிறைய ரெசிபிஸ் காரமாக போச்சு அப்படின்னா அதை எப்படி சரி பண்ணுறதுன்னு நான் இதில் சொல்லியிருக்கேன். நம்ம சேனலில் ஒரு கம்பைலேஷன் வீடியோவாகவே போட்டிருக்கோம். ரெசிபிஸ் மட்டும் காரமாக போயிருச்சு அப்படின்னா அதை எப்படி சரி பண்ணுறது அப்படின்னு. என்னுடைய லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷன்லேயும் எண்டு கார்ட்லேயும் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம டெய்லி லைஃப்பில் தேவைப்படக்கூடிய ரொம்ப யூஸ்ஃபுல்லான kitchentips பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட்டு டைம் பார்க்குறீங்க அப்படின்னா வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு டிப் வந்து நம்ம உருளைக்கிழங்கெல்லாம் கட் பண்ணணும் அப்படின்னா இதை வந்து இந்த மாதிரி தண்ணியில் போட்டு நல்லா வாஷ் பண்ணுவோம். இந்த மாதிரி வாஷ் பண்ணும்போது இதோடைய கலர்லாம் வந்து கண்டிப்பாக இந்த மாதிரி தண்ணியில் இறங்கி அந்த உருளைக்கிழங்குமே சேஞ்ச் ஆகும். அந்த மாதிரி ஆகாமல் இருக்கணும் அப்படின்னா உருளைக்கிழங்கு கட் பண்ணும்போது கொஞ்சமாக அதில் பாலை சேர்த்து நல்லா ஊற வச்சிட்டிங்க அப்படின்னா நம்ம 1 hour 2 hour கழித்து செஞ்சாலும் இதோடைய கலர் வந்து சேஞ்ச் ஆகாதுங்க. நம்ம வேகமாக காய்கறி எல்லாம் கட் பண்ணி எல்லாமே இந்த மாதிரி தண்ணியில் போட்டு வச்சுருவோம். அந்த டைமில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நேரத்துக்கு அப்புறம் எல்லாமே கருத்து போயிடும் தண்ணியில் போட்டு வச்சாலும். அதுக்கு வந்து இந்த மாதிரி பாலை ஊற்றுனீங்க அப்படின்னா கருத்து போகாது. இப்போ பாருங்கள், ஒரு 30 மினிட்ஸ்க்கு அப்புறம் நான் எடுத்தேன். உருளைக்கிழங்கு நல்லா வெள்ளையாக இதே மாதிரி இருந்துச்சு. இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிச்சு அப்படின்னா மறக்காமல் லைக் கொடுத்துக்குங்க. நெக்ஸ்ட் டிப் வந்து நம்ம இப்போ வந்து மக்ரூனி, சேமியா, உப்புமா இந்த மாதிரி ரெசிபியெல்லாம் செய்கிறோம். இந்த மாதிரி ரெசிபியில் காரம் அதிகமாக போட்டுட்டோம், உப்பு அதிகமாக போட்டோம்னா ஈஸியாக கண்ட்ரோல் பண்ணிடலாம். ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு பாலை ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டிங்க அப்படின்னா பால் வந்து அந்த காரத்தை எல்லாமே எடுத்துரும். அப்படியும் உங்களுக்கு காரம் கம்மியாகலை அப்படின்னா ஒரு 2 டீ ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துனீங்கனாலும் காரம் வந்து சுத்தமாக எடுத்துரும். மேக்ஸிமம் சில்ட்ரன்ஸ் வச்சுருக்கவங்க நம்ம நல்லா சுருக்குன்னு சாப்பிட்ணுன்னு நினச்சிட்டு காரத்தை அதிகமாக போட்டுருவோம். ஆனால் அவங்க சாப்பிடவே மாட்டாங்க. அந்த லஞ்சு பிரேக்ஃபாஸ்ட் எதுவாக இருந்தாலும் அந்த மாதிரி தெரியாமல் நம்ம எச்சா போட்டுட்டோம் அப்படின்னா கொஞ்சமாக தயிர் அல்லது பால், அதாவது இந்த மாதிரி பிரேக்ஃபாஸ்ட் செய்கிற ஐட்டம் நூடுல்ஸு, சேமியா, மக்ரூனி இந்த மாதிரி ஐட்டத்துக்கு வந்து நம்ம காரம் அதிகமாக போட்டுட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லா ஈக்குவல் ஆயிரும். ரொம்ப சிம்பிளான மெத்தடு. இந்த மாதிரி ரெசிபிஸ்லாம் நம்ம சேனலில் அப்லோடு பண்ணியிருக்கோம், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு அப்பயுமே காரம் அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் மக்ரூனி இருந்தாலும் சரி, சேமியா இருந்தாலும் சரி, 2 முட்டையை இந்த மாதிரி நல்லா சேமியாவை ஈக்குவல் பண்ணிவிட்டு இந்த மாதிரி போட்டு நல்லா அடியில் இந்த முட்டை போகிற மாதிரி போட்டு இந்த மாதிரி ஒரு 5 நிமிஷம் சிம்மில் வச்சுட்டிங்க அப்படின்னா அந்த ஈக்குவலான அளவு வந்துடும். காரம் உப்பு எல்லாமே அந்த முட்டை எடுத்துரும். டேஸ்ட்டுமே செம்மையாக இருக்கும். நெக்ஸ்ட் டிப் வந்து நம்ம எல்லாருக்குமே வந்து உப்பு ஸ்டோர் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு அடியில் வந்து இந்த மாதிரி கொட்டாங்குச்சி போட்டு வைக்கிறது அல்லது மரக்கட்டை ஸ்பூன் போட்டு வைக்கிறது எல்லாம் கேள்விப்பட்டிருப்போம். ஆனாலும் நிறைய பேருக்கு உப்பு நீத்து போகுது அப்படின்னா இந்த ஒரு பொருள் மட்டும் போட்டு பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு அந்த உப்பு வந்து தண்ணி விட்ட மாதிரி ஆகாது. ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவை இந்த மாதிரி சேர்த்து நல்லா இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு இதுக்கு அடியில் ஒரு கொட்டாங்குச்சி, அதாவது நம்ம கொட்டாங்குச்சி போடுறதுக்கு முன்னாடி அதோடைய அந்த மேலே இருக்க ஓடுகள் எல்லாம் நல்லா சுரண்டிட்டு அதோடைய துகள்கள்லாம் விழுகாத மாதிரி போட்டு வைக்கணும். அப்போ தான் நமக்கு உப்புமே நல்லா கிளியராக இருக்கும். இல்லைன்னா அதோடைய டஸ்ட்டு பட்டே வந்து உப்பு கலர் சேஞ்ச் ஆகிரும். இந்த மாதிரி போட்டு வச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக உப்பு வந்து தண்ணி விடாதுங்க. நிறைய பேர் என்கிட்ட வந்து நீங்கள் பிளாஸ்டிக் கண்டெய்னர் யூஸ் பண்ணாதீங்கன்னு சொல்லியிருக்கீங்க. கண்டிப்பாக கூடிய சீக்கிரம் நான் இந்த கண்டெய்னரை மாற்றிடுவேன். இப்போதைக்கு கொஞ்சம் நாளைக்காக இதை வச்சுருக்கேன். சிராமிக் கண்டெய்னர் பார்த்தேன் அப்படின்னா கண்டிப்பாக நான் அதை வாங்கிடுவேன். இன்னும் என் கண்ணில் அது தென்படலை, அதனால் நான் வாங்கலை. ஆன்லைனில் நிறைய கண்டெய்னர்லாம் வாங்கியிருக்கேன் கிளாஸ் வேரில் ரொம்ப கம்மியான ரேட்டில். அதுவுமே நான் வந்து வீடியோ ரிவீல் போட்டிருக்கேன். மறக்காமல் அதையும் போய் செக் பண்ணி பாருங்கள், ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். கல்லுப்பு தூளுப்பு ரெண்டுக்குமே வந்து இந்த மாதிரி கொஞ்சமாக கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டு நல்லா இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு அடியில் ஒரு தேங்காய் சிரட்டை அதை வந்து நல்லா சுரண்டிட்டு போடணும். அதில் கொஞ்சம் கூட டஸ்ட்லாம் இல்லாத மாதிரி போட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இந்த மாதிரி தூளுப்பு போட்டு வச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து கல்லுப்பும் சரி தூளுப்பும் சரி நீத்து போகாது. ரொம்ப சிம்பிளான டிப்பு. நீங்கள் வேணும்னா இதவே கூட ஸ்பூனாக கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாங்க. அல்ல உங்களுக்கு இது வந்து இதில் எடுத்த அளவுகள் தெரியாது அப்படின்னா நீங்கள் நார்மலாக யூஸ் பண்ணுற பிளாஸ்டிக் ஸ்பூனஸ் போட்டு வச்சுக்கோங்க. இதில் வந்து ஸ்டீல் ஸ்பூன்லாம் போடக்கூடாது. ஸ்டீல் ஸ்பூன் போட்டிங்க அப்படின்னா இந்த உப்புக்கு வந்து அது ரொம்ப துருப்பிடிச்சி போய் வீணாக போயிடும். ரெண்டுலேயுமே நான் யூஸ் பண்ணுற பிளாஸ்டிக் ஸ்பூனை போட்டு வச்சுட்டேன். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். நெக்ஸ்ட் டிப் வந்து சூப்பரான ஒரு ரெசிபி பார்க்கலாம். இதுக்கு நான் எடுத்திருக்கிறது மல்லித்தலையுடைய காம்புகள், அதாவது கொத்தமல்லி தலையை வந்து இலை மட்டும் எடுத்துட்டு அதோடைய தண்டுகளை மட்டும் நான் இந்த மாதிரி சேர்த்துருக்கேன். இதுக்கு தேவையான அளவுக்கு தேங்காய், பச்சை மிளகாய். உங்களுக்கு மல்லித்தலை ஃப்ளேவர் பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் தாராளமாக கொஞ்சம் மல்லித்தலையை கூட நிறையா சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு 2 பச்சை மிளகாய், ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய், கொஞ்சமாக மல்லித்தலையை சேர்த்து இதுக்கு தேவையான அளவுக்கு போட்டு கடலையை சேர்த்து நல்லா மிக்சியில் நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடலாம். தேவையான அளவுக்கு உப்பும் போட்டுக்குங்க. இது பார்த்தா நீங்கள் தேங்காய் சட்னின்னு தான் நினைப்பீங்க, ஆனால் இது கண்டிப்பாக தேங்காய் சட்னி கிடையாதுங்க. நம்ம இதில் ஒரு சூப்பரான ரெசிபி செய்ய போகிறோம். ரொம்ப டேஸ்டியாகவும் ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். ஃபஸ்ட்டு நம்ம இந்த மாதிரி ஒரு பாத்திரம் வச்சு இதில் கத்திரிக்காய் எல்லாத்தையுமே நம்ம கட் பண்ணி போட்டுக்கலாம். நான் பிஞ்சு கத்திரிக்காவாக எடுத்திருக்கேன். இந்த ரெசிபிக்கு இந்த மாதிரி ரொம்ப பிஞ்சான காய் இருந்தால் செம்ம டேஸ்டியாக இருக்கும். சொத்தைகள் எல்லாம் இல்லாத மாதிரி பார்த்து செக் பண்ணி நல்லா இந்த மாதிரி குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணி போட்டுக்கணும். கத்திரிக்காய் நீங்கள் கட் பண்ண விட்டு உடனே சமைக்கிறீங்க அப்படின்னா இதுக்கு பால்லாம் எதுவும் ஊற்ற தேவையில்லைங்க. நீங்கள் ஒரு half an hour 1 hour ஆகும் அப்படின்னா நீங்கள் தாராளமாக கொஞ்சமாக இதுலேயுமே பால் ஊற்றி வச்சுக்கலாம். நான் கட் பண்ண உடனே சமைக்க ஆரம்பிச்சிட்டேன். நீங்களும் இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள். செம்ம டேஸ்டியாக சூப்பராக இருக்கும். இட்லி தோசைக்கு அட்டகாசமாக இருக்கும். சப்பாத்திக்கும் செம்மையாக இருக்குங்க. கொஞ்சமாக கடாயில் எண்ணெய் சேர்த்துட்டு கருவேப்பிலை பெருங்காயம் மட்டும் சேர்த்து நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்க கத்திரிக்காவை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறணும். எண்ணெயிலேயே தான் இந்த கத்திரிக்காய் வேகணும். அப்போ தான் இந்த ஃப்ளேவர் செம்மையாக இருக்கும். தண்ணியெல்லாம் கொஞ்சம் கூட சேர்க்கக்கூடாது.
இந்த மாதிரி கத்திரிக்காய் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதோடைய கலரே சேஞ்ச் ஆகி நல்லா நம்ம கத்திரிக்காய் கையில் எடுத்தோம் அப்படின்னா நல்லா சாஃப்டாக இருக்கும். அந்த மாதிரி இதை நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கணும். இந்த கத்திரிக்காய் வதங்குற அளவுக்கு தேவையான அளவுக்கு உப்பை சேர்த்து இதையுமே நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். கத்திரிக்காய் இந்த எண்ணெயிலேயே வந்து நல்லா ஃப்ரை ஆகி வந்துருச்சு. செம்ம டேஸ்டியாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு டைம் செஞ்சீங்க அப்படின்னா கத்திரிக்காய் மலிவாக கிடைக்கிற டைமில் அடிக்கடி இந்த சட்னி நீங்கள் செய்ய ஆரம்பிச்சிருவீங்க. நம்ம நார்மலாக அரைக்கிற தேங்காய் சட்னி தாங்க. அதில் நிறைய கொஞ்சம் கொத்தமல்லி தலையும் நமக்கு காரத்துக்கு ஏற்ப பச்சை மிளகாய் சேர்த்து அரைச்சிட்டு கத்திரிக்காய் நல்லா இந்த மாதிரி எண்ணெயிலேயே குக்காகி வந்ததுக்கப்புறம் இதில் நம்ம அரைச்சி வச்சுருந்த சட்னியை போட்டு கொஞ்சமாக தேவையான அளவுக்கு தண்ணியை ஊற்றி நல்லா சிம்லேயே வச்சு இதை நம்ம வேக வைக்கணும். கத்திரிக்காய் நம்ம வதக்குனதுலேயே வந்து முக்கால்வாசி நல்லா வெந்து வந்திருக்கும். கடைசியாக நம்ம அரைச்சி வச்ச இந்த சட்னியை தூக்கி போட்டு கொஞ்சமாக மல்லித்தழை, தேவையான அளவுக்கு தண்ணி, உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டோம் அப்படின்னா சூப்பராக சுவையான ஒரு கத்திரிக்காய் சட்னி ரெடி ஆயிரும். செம்ம டேஸ்டியாக இருக்கும். சாப்பிடாத குழந்தைங்களும் இதை விரும்பி சாப்பிடுவாங்க. கத்திரிக்காவுடைய ஃப்ளேவர் இதில் கொஞ்சம் கூட இருக்காது. நம்ம நார்மலாக குழம்பெல்லாம் செஞ்சு கொடுத்தா குழந்தைங்க தனியாக கத்திரிக்காய் எடுத்து வச்சுருவாங்க. சட்னின்னு சொல்லி நீங்கள் இந்த மாதிரி கத்திரிக்காவை செஞ்சு கொடுங்க, ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. உங்களுக்கு வேணும் அப்படின்னா கத்திரிக்காவை நீங்கள் இன்னும் குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணி போட்டுக்கலாம். செம்ம டேஸ்டியாக ரொம்ப சிம்பிளான ரெசிபி. நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். செம்ம டேஸ்டியாக இருக்கும். கத்திரிக்காய் வாசனை கொஞ்சம் கூட இருக்காதுங்க. ரொம்ப ஹெல்த்தியானது. குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. கத்திரிக்காயில் இரும்பு சத்து அவ்வளோ இருக்குது. அதனால் மறக்காமல் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. இந்த டிப் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நிறைய பேர் கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் டிப் வந்து இந்த மாதிரி வாழைத்தண்டெல்லாம் வாங்கணும் அப்படின்னா இதில் இருக்க நாரை எடுக்கிறதுக்கு நம்ம ரொம்ப சிரமப்படுவோம். இது ரொம்ப ஈஸியாக அழகாக இதில் இருக்க நாரெல்லாம் நம்ம எடுத்துடலாம். அதுக்கு வேறு ஒன்றுமே இல்லை, நம்ம வீட்டில் இருக்க இந்த ஃபோர்க் ஸ்பூன் மட்டும் இருந்தால் போதுங்க. இந்த ஸ்பூனை வச்சு நம்ம இந்த மாதிரி நல்லா ஒரே பக்கமாக இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணும்போது இந்த வாழைத்தண்டில் இருக்க குட்டி குட்டி நார்கள் எல்லாம் இந்த ஃபோர்க் ஸ்பூன் வழியாக வந்துடும். ரொம்ப ஈஸியாக க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா ஒரு 10 டைம் இந்த மாதிரி நம்ம செஞ்சுக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா அழகாக அதில் இருக்க நார் எல்லாமே நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். ரொம்ப ஈஸியாக ரொம்ப சிம்பிளான மெத்தடு. நான் சொல்லி எல்லா ஹவுஸ் ஒய்ஃப் எல்லாருக்குமே பொருந்தும். ரொம்ப ஈஸியாக அழகாக எல்லா கிச்சன் வேலைகளும் சரி இந்த மாதிரி டிப்ஸும் தெரிஞ்சு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய வேலைகள் எல்லாம் ஈஸியாக முடிஞ்சிரும். இந்த மாதிரி ஃபோர்க் ஸ்பூனில் நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டீங்க அப்படின்னா நம்ம என்ன தான் கட் பண்ணும்போது குட்டி குட்டி நாறுகள் எடுத்தாலும் இந்த மாதிரி குட்டி நாறுகள்லாம் இந்த மாதிரி ஃபோர்க் ஸ்பூன் வச்சு செஞ்சோம் அப்படின்னா நல்லா ஈஸியாக அழகாக ரிமூவ் ஆயிரும். நம்ம சாப்பிடும்போது இந்த நாறுகள் வந்து தட்டுப்படாது. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப் வந்து இந்த மாதிரி வாழைத்தண்டெல்லாம் வாங்கிட்டு நம்ம கட் பண்ணி வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் 5 நிமிஷம் விட்டுட்டாலே இதோடைய கலர் சேஞ்ச் ஆயிரும். இதுக்குமே நீங்கள் கொஞ்சமாக பாலை ஊற்றி இந்த மாதிரி வச்சுட்டீங்க அப்படின்னா இந்த பால் வந்து இந்த கலர் சேஞ்ச் ஆகாமல் அப்படியே வச்சுருக்கோம். நீங்கள் 1 மணி நேரம் வச்சுருந்தாலும் சரி வாழைத்தண்டுடைய கலர் மாறாது. நிறைய டைம் வந்து வாழைத்தண்டை நீங்கள் தண்ணியில் போட்டு வச்சுட்டு நீங்கள் வெங்காயம் கட் பண்ணுறீங்க அல்லது ஏதோ ஒன்று அரைக்க போகிறீங்க அப்படிங்கிற டைமில் அந்த தண்ணி கலரே சேஞ்ச் ஆயிரும். வாழைத்தண்டும் வந்து கொஞ்சம் லைட் ப்ரௌனாக ஆயிரும். இந்த மாதிரி பாலை ஊற்றி வச்சு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக அதோடைய கலர் சேஞ்ச் ஆகாது. இதோடைய நார் எடுக்கிறதுக்கு இந்த ஃபோர்க் ஸ்பூன் மட்டும் இருந்தால் போதும். நல்லா ஈஸியாக அழகாக இந்த நார்கள் எல்லாத்தையுமே நம்ம க்ளீன் பண்ணிடலாம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இருக்கக்கூடிய அரிசி பருப்புலாம் சீக்கிரமாக வண்டு வந்துடுது அப்படின்னா இந்த மெத்தடை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்கள் தான், எல்லார் வீட்லேயுமே இந்த வரமிளகா வச்சுருப்போம். இதை வந்து நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்க மாவு, அரிசி மாவு, கோதுமை மாவு, எந்த மாவு அரைச்சிட்டு வந்தாலும் சரி, மாவை நல்லா ஒரு 10 நிமிஷம் ஓப்பன் பண்ணி அந்த சூடாக இருக்கிற பதம் போனதுக்கப்புறம் நல்லா கூலிங் ஆயிரும். அந்த டைமில் இந்த மாதிரி வரமிளகாவை நீங்கள் சொருகி வச்சிங்க அப்படின்னா இந்த காரத்தன்மைக்கு எந்த ஒரு வண்டு புழு பூச்சியும் வராது. ரொம்ப சிம்பிளான டிப்பு. நம்ம நிறைய வாங்கி ஸ்டோர் பண்ணுவோம். வாங்கிட்டு வந்த உடனே அந்த டப்பாவை அப்படியே போட்டு மூடி வச்சுருவோம். அந்த மாதிரி வச்சிங்க அப்படின்னா அதில் இருக்க ஈரத்தன்மை, அந்த வேத்து, அந்த தண்ணி பட்டை வந்து சீக்கிரமாக வண்டு வந்துடும். நல்லா கூல் பண்ணிவிட்டு இந்த மாதிரி வரமிளகா போட்டு வைங்க. நெக்ஸ்ட்டு நம்ம வீட்டில் 1 கிலோ உளுந்தம்பருப்பு, துவரம்பருப்பு இந்த மாதிரி நிறைய பல்காக வாங்கி ஸ்டோர் பண்ணும்போது ரொம்ப நாளைக்கு இதை வச்சு யூஸ் பண்ணணும், வண்டெல்லாம் வராமல் இருக்கணும் அப்படின்னா இந்த மெத்தடை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். உளுந்தம்பருப்பு நீங்கள் எந்த கண்டெய்னரில் போட்டு வைப்பீங்களோ இதில் போட்டு வச்சுட்டு கொஞ்சமாக நான் போடுற பொருட்களை மட்டும் நீங்கள் போட்டு பாருங்கள். கண்டிப்பாக வந்து வண்டு வராதுங்க. ஒரே ஒரு வரமிளகா போட்டுட்டு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்து நல்லா டப்பாவை மூடி க்ளோஸ் பண்ணி விட்டுருங்க. இந்த நெடிக்கு நம்ம எத்தனை நாள் வச்சுருந்தாலும் வண்டு புழு பூச்சியெல்லாம் வராது. உளுந்தம்பருப்பில் மிளகாய் தூள் போடுறனால காரத்தன்மை இருக்குமேன்னு நினைக்காதீங்க. நம்ம உளுந்தம்பருப்பு மேக்ஸிமம் ஊற வச்சு தான் யூஸ் பண்ணுவோம். அந்த மாதிரி யூஸ் பண்ணும்போது அதில் இருக்கிற காரம்லாம் போயிடும். ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. ரொம்ப நாளைக்கு வண்டு புழு பூச்சியெல்லாம் வராமல் இருக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி உளுந்தம்பருப்பில் கொஞ்சமாக மிளகாய் தூளை சேர்த்து நல்லா குலுக்கி விட்டு வைங்க. நெக்ஸ்ட் டிப் வந்து நம்ம பூண்டு எல்லாம் வாங்கிட்டு வரோம் அப்படின்னா இந்த பூண்டு வந்து சீக்கிரமாக முளை விட்டு போயிடும், அல்லது இதுலேயுமே வந்து ஒரு பூசான் பிடிச்ச மாதிரி வண்டுகள்லாம் வர ஆரம்பிச்சிரும். அந்த மாதிரி வராமல் இருக்கணும் அப்படின்னா நல்லா உங்களுக்கு கொஞ்சம் ஈரமாக இருக்க பூண்டை இந்த மாதிரி உதுத்து போட்டுட்டு இதில் கொஞ்சமாக 2-3 வரமிளகாவை போட்டு வச்சுட்டிங்க அப்படின்னா இதுலேயுமே இந்த காரத்துக்கு அந்த வண்டு புழு பூச்சியெல்லாம் வராது. ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ரொம்ப சிம்பிளான டிப்பு. இப்போ பூண்டு வைக்கிற விலைக்கு ஒரு பூண்டை கூட நம்ம வந்து வேஸ்ட் பண்ண முடியாது. அதனால பூண்டுலேயுமே முடிஞ்ச அளவுக்கு 2-3 வரமிளகா போட்டு வைங்க. நெக்ஸ்ட் டிப் வந்து நம்ம யூஸ் பண்ணுற அரிசி வந்து ரேஷன் அரிசி, பச்சரிசி, புழுங்கல் அரிசி, எந்த அரிசியாக இருந்தாலும் சரி சீக்கிரமாக வண்டு வந்துடும். சம்டைம்ஸ் நம்ம தெரியாமல் ஈரக்கையோடு எடுத்து யூஸ் பண்ணிடுவோம். அந்த மாதிரி அதுலேயுமே வந்து உங்களுக்கு வண்டெல்லாம் வராமல் இருக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி வரமிளகா போட்டு வைக்கலாம். அல்லது ஒரு கொட்டாங்குச்சி நல்லா அந்த தோலெல்லாம் சுரண்டிட்டு அந்த துகள்கள்லாம் விழுகாத மாதிரி நீங்கள் கொட்டாங்குச்சியை கூட போட்டு வைக்கலாங்க. வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை இந்த மாதிரி நம்ம ஸ்டோர் பண்ணோம் அப்படின்னா ரொம்ப நாளைக்கு வண்டு புழு பூச்சியெல்லாம் வராமல் இருக்குங்க. நெக்ஸ்ட் டிப் வந்து இந்த மாதிரி புளியெல்லாம் வாங்கிட்டு வரோம் அப்படின்னா இந்த புளியை உங்களுக்கு எந்த மாதிரி சைஸ் வேணுமோ அந்த மாதிரி உருட்டி போட்டுக்கோங்க. கொஞ்சம் சின்னதாக பெருசாக இந்த மாதிரி உருட்டி போட்டுக்கிட்டீங்க அப்படின்னா டக்குன்னு நீங்கள் எடுத்து புளியை கரைக்கணும் அப்படின்னா குட்டி உருண்டை வேணும்னா இந்த மாதிரி எடுத்துக்கலாம். பெருசு வேணும் அப்படின்னா கொஞ்சம் பெருசாக எடுத்து நீங்கள் டக்குன்னு ஊற போட்டுடலாம். இந்த மாதிரி புளி ஸ்டோர் பண்ணும்போது மேலே கொஞ்சமாக கல் போட்டு வச்சுட்டீங்க அப்படின்னா நம்ம ஈரக்கையோடு எடுத்தாலும் இதுலேயுமே வண்டு வராது. நிறைய பேர் வந்து சமைக்கும் போது அவசரமாக வந்து ஈரக்கையை தான் யூஸ் பண்ணுவாங்க. அப்போ நமக்கே தெரியாமல் வண்டு வந்துடும். அந்த மாதிரி ஆகாமல் இருக்கணும்னா கொஞ்சமாக கல்லுப்பு போட்டு வைங்க.
நெக்ஸ்ட்டு இந்த மாதிரி வரமிளகாலாம் நம்ம வாங்கிட்டு வரோம் அப்படின்னா இதை வந்து கொஞ்சமாக பழசாக இருக்கிற கொஞ்சம் வரமிளகாவை மட்டும் குட்டி குட்டியாக கட் பண்ணி இந்த மாதிரி ஒரு டப்பாவில் போட்டு வச்சுக்கோங்க. இது வந்து நம்ம 2 in 1 use பண்ண போகிறோம். நிறைய ப்ராசஸுக்கு யூஸ் ஆகும். நம்ம சமையல் செய்யும் போது டக்குன்னு எடுத்து 2 மிளகா 3 மிளகா கிள்ளி போட்டுட்ருப்போம். அந்த டைமில் நம்ம தெரியாமல் கண்ணை தேய்ச்சிட்டோம் அல்லது ஏதோ ஒரு அரிப்பு ஏற்படுதுன்னு சொரிஞ்சிட்டோம்னா நமக்கு அந்த இடமே வந்து ரொம்ப எரிச்சல் வந்துடும். அந்த மாதிரி ஆகாமல் இருக்கணும்னா உங்கள் ஃப்ரீ டைமில் இந்த மாதிரி வரமிளகாவை குட்டி குட்டியாக எந்த சைஸுக்கு வேணுமோ அந்த மாதிரி கட் பண்ணி போட்டுட்டு டப்பாவை இந்த மாதிரி நல்லா குலுக்கி விடுங்க. இதில் இருக்க துகள்கள் எல்லாம் விழுந்துரும். நம்ம இதில் இருக்கிற அந்த உள்ளே இருக்க விதைகளோட போட்டோம் அப்படின்னா நமக்கு நிறைய காரம் வந்துடும். சில்ட்ரன்ஸ் வச்சுருக்கவங்க மேக்ஸிமம் வந்து கொஞ்சமாக தான் காரம் யூஸ் பண்ணுவாங்க. அவங்க வந்து இந்த மாதிரி குட்டியாக கட் பண்ணிவிட்டு இந்த விதைகள்லாம் எடுத்துகிட்டு இதை வந்து இந்த மாதிரி ஒரு தனியாக கவரில் போட்டு வச்சுக்கோங்க. இந்த குட்டி டப்பாவை நம்ம வேணுங்கிறப்ப தாளிக்கிறதுக்கு எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம எப்போவுமே வீட்டில் கொஞ்சம் வரமிளகாய் முழுசு முழுசாகவும் வச்சுருக்கணும். இது எதுக்காக அப்படின்னா சில்ட்ரன்ஸுக்கு நம்ம வந்து தலை சுற்றி போடுறப்ப நம்ம எல்லாத்தையுமே கட் பண்ணி போட்டுட்டோம் அப்படின்னா இந்த திஷ்டி கழிக்கிறப்ப நமக்கு முழு மிளகாய் தேவைப்படும். அதுக்காக இந்த மாதிரி முழுசாகவும் கொஞ்சம் கட் பண்ணியும் கொஞ்சம் வச்சுக்குங்க. நெக்ஸ்ட்டு வந்து இந்த முழு மிளகாய் இருந்துச்சு அப்படின்னா சம்டைம்ஸ் நம்ம சட்னி அரைக்கும் போது கூட ஒரு மிளகாய் 2 மிளகான்னு நமக்கு கணக்கு தெரியும். அதுக்காக முழுசாக கொஞ்சம் கொஞ்சம் கட் பண்ணியும் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு நான் எடுத்த இந்த விதைகள், இதோடைய காம்பு, இது எல்லாமே இந்த மாதிரி நல்லா ஒரு பொட்டலை மட்டும் சுருட்டிட்டு இதில் வந்து நல்லா ஒரு 4-5 ஹோல்ஸை போட்டு விட்டுக்குங்க. இதோடைய துகள்கள் வெளியே வராத மாதிரி போட்டுக்குங்க. இதோடைய நெடியே அவ்வளோ இருக்குங்க. இதை வந்து நீங்கள் சாப்பாடு அரிசி நீங்கள் யூஸ் பண்ணுறீங்கல்ல அரிசி, இந்த மாதிரி அரிசியில் இந்த பேக்கெட்டை கொண்டு போய் அப்படியே நீங்கள் போட்டு வச்சிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வண்டு புழு பூச்சி வராது. நான் என்கிட்ட துணியெல்லாம் எதுவும் இல்லாதனால இந்த மாதிரி நியூஸ் பேப்பரில் போட்டு வச்சுருக்கேன். உங்ககிட்ட ஒயிட் கிளாத் அல்லது ரேஷன் வேஷ்டி, ரேஷன் சேலை இருந்துச்சு அப்படின்னா அதில் இதை போட்டு நல்லா ஒரு பொட்டில் மட்டம் கட்டி நீங்கள் யூஸ் பண்ணுற சாப்பாடு அரிசியில் இந்த மாதிரி போட்டு வச்சிட்டிங்கனாலும் வண்டு புழு பூச்சி வராது. நெக்ஸ்ட்டு நம்ம யூஸ் பண்ணுற சாப்பாடு அரிசியில் இந்த மாதிரி ஒரு டம்ளர் போட்டு வச்சுக்கோங்க. எடுக்கும் போதும் நம்ம ஈரம் இல்லாமல் எடுத்தோம் அப்படின்னா ரொம்ப நாளைக்கு நம்ம அரிசியில் வண்டு புழு பூச்சியும் வராதுங்க. நெக்ஸ்ட் டிப் வந்து இந்த அவரைக்காய்லாம் வாங்கணும் அப்படின்னா இது ஒவ்வொன்றா நம்ம உரிச்சு பார்த்துட்டு இதுக்குள்ளே வண்டு இருக்கா புழு இருக்கான்னு சொல்லி பார்த்துட்டு தான் நம்ம யூஸ் பண்ணுவோம். இனிமேல் ஒவ்வொரு அவரைக்காவையும் இந்த மாதிரி பிரிச்சுட்டு நம்ம கட் பண்ணணுன்ட்டு அவசியம் இல்லை. ரொம்ப சிம்பிளான மெத்தடு. அந்த காலத்துல எல்லாம் அவரைக்காக்குள்ளே புழு இருக்கா இல்லை வண்டு மாதிரி பூசாம் பூத்திருக்கான்னு சொல்லி இந்த மாதிரி தான் செக் பண்ணுவாங்க. லைட் வெளிச்சத்தில் அல்லது அந்த சூரிய வெளிச்சத்தில் இந்த மாதிரி வச்சோம் அப்படின்னா உள்ளே வந்து நல்லா கிளியராக தெரியும். புழு இருந்துச்சு அப்படின்னா அந்த புழு இருக்கிற பகுதி மட்டும் நமக்கு தனியாக தெரியும். பாருங்கள், இந்த மாதிரி ஒவ்வொரு அவரைக்காவாக நம்ம செக் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு ரொம்ப ஈஸியாக போயிடும். அதுக்கப்புறம் நம்ம ஈஸியாக சமைச்சு எடுத்துடலாம். ஒவ்வொன்றா நம்ம பிரிச்சுட்டு இருக்கணும்ட்டு அவசியம் இல்லை. இப்போ இப்படி வச்சு பார்த்தாலே நமக்கு தெரியுங்க, நல்லா கிளியராக தெரியுது எந்த ஒரு புழுவுமே இல்லை அப்படின்னு. நீங்களும் இந்த மாதிரி மெத்தடை ட்ரை பண்ணி பாருங்கள். ஒவ்வொரு அவரைக்காவாக எடுத்து நம்ம பிரித்து பார்க்கணுன்ட்டு அவசியம் இல்லை. நெக்ஸ்ட்டு இந்த அவரைக்காயெல்லாம் கட் பண்ணணும் அப்படின்னா இந்த மாதிரி வச்சு ஒவ்வொன்றா கட் பண்ணிட்டு இருந்தோம் அப்படின்னா நமக்கு டைம் தான் வந்து ரொம்ப வேஸ்ட் ஆகும். அது மட்டும் இல்லாமல் டக்குன்னு ஒரு நிமிஷத்தில் நம்ம எல்லா அவரைக்காவையும் கட் பண்ணிடணும் அப்படின்னா இந்த மெத்தடை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள்.
இந்த மாதிரி ஒரு சப்பாத்தி தேய்க்கிற கட்டை மட்டும் இருந்தால் போதும். இந்த கட்டையில் இந்த மாதிரி நல்லா 4-5 அவரைக்காவை ஃபுல்லாக வச்சுட்டு இந்த மாதிரி கத்தியை வச்சு கட் பண்ணிங்கனாலே போதும், உங்களுடைய டைமும் சேவ் ஆகும். நம்ம குயிக்காக மார்னிங் டைமில் சில்ட்ரன்ஸுக்கு பொரியல் செய்யணும், அவசர அவசரமாக சமைக்கிறோம் அப்படின்னா இந்த சப்பாத்தி கட்டை மட்டும் இருந்தால் போதும். எவ்வளோ காய்கறிகள் இருந்தாலும் ஈஸியாக கட் பண்ணிடலாம். இதை வந்து உங்கள் கையில் பிடிக்கிற அளவுக்கு அவரைக்காவை எடுத்து இந்த மாதிரி வச்சு அழகாக கட் பண்ணாலே போதுங்க. நீங்கள் எனக்கு ரப்பர் பேண்ட் போடணுன்ட்டுலாம் அவசியம் இல்லை. நம்ம கை பேலன்ஸை வச்சியே நம்ம அவரைக்காய் எல்லாத்தையுமே நல்லா நீட்டாக அழகாக நல்லா பொடியாக நறுக்கி எடுத்துடலாம். இந்த மாதிரி செஞ்சோம் அப்படின்னா அரை கிலோ காய்கறிகள் இருந்தாலும் 2 நிமிஷத்தில் நம்ம எல்லா காய்கறிகளும் வெட்டி எடுத்துடலாம். இதே மெத்தடில் வெண்டைக்காய், கீரை எது வேணாலும் இந்த சப்பாத்தி கட்டை மட்டும் இருந்தால் போதும், நம்ம ஈஸியாக கட் பண்ணிடலாம். ரொம்ப சிம்பிளான டிப்புங்க, நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா பொடுசாக கட் பண்ணியிருக்குன்னு. நெக்ஸ்ட் டிப் வந்து நம்ம யூஸ் பண்ணுற துவரம் பருப்பை எப்படி யூஸ் பண்ணுறது, எப்படி இதை வந்து நம்ம வண்டு வராமல் தடுக்கணும்னு சொல்லிட்டு நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன். இந்த வீடியோவில் என்ன சொல்ல போகிறேன் அப்படின்னா, நீங்கள் யூஸ் பண்ணுற கொட்டாங்குச்சி வீட்டில் வச்சுருப்பீங்க இல்லைங்க, நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணுற தேங்காய், அதோடைய கொட்டாங்குச்சியை கொஞ்சமாக கட் பண்ணி இந்த மாதிரி கொட்டாங்குச்சியை பருப்புக்குள்ளே போட்டு வச்சாலும் சரி வண்டெல்லாம் புழு பூச்சி எதுவுமே வராதுங்க. இதே பருப்பு துவரம் பருப்பை நீங்கள் கொஞ்சமாக நல்லெண்ணெய் அல்லது விளக்கெண்ணெய் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சாலும் வண்டு புழு பூச்சி வராது. நம்ம சேனலில் நிறைய டிப்ஸ் அப்லோடு பண்ணியிருக்கோம், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி உளுந்தம்பருப்பு துவரம் பருப்பில் உங்களுக்கு மிளகாய் போட்டு வைக்கிறது, கொட்டாங்குச்சி போட்டு வைக்கிறதெல்லாம் பிடிக்கல அப்படின்னா நீங்கள் எந்த ஒரு பொருள் ஸ்டோர் பண்ணாலும் அதில் கொஞ்சமாக வினிகர் சேர்த்து இந்த மாதிரி ஒரு துணியை வச்சு நல்லா உள்ளே அப்ளை பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் எந்த ஒரு பொருள் ஸ்டோர் பண்ணி வச்சாலுமே வண்டு புழு பூச்சியும் வராது. இதெல்லாம் என்னுடைய ஓல்டு வீடியோஸில் நான் சொல்லியிருக்கேன், பார்க்காதவங்களுக்காக இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். இதையும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நாளைக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். பாசிப்பருப்பு, கடலப்பருப்பு, உளுந்தம்பருப்பு எந்த ஒரு பொருள்லையுமே வந்து வண்டு அவ்வளோ சீக்கிரமாக விழுகாது. இதெல்லாம் உங்களுக்கு செய்கிறதுக்கு யூஸ் இல்லை அப்படின்னா வெறும் மிளகாய் அல்லது கொட்டாங்குச்சியை மட்டும் போட்டு வச்சு பாருங்கள், கண்டிப்பாக அந்த பொருட்கள் ரொம்ப நாளைக்கு வண்டு புழு பூச்சி வராமல் இருக்கும். நான் சொன்ன டிப்பில் எந்த டிப் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய பேர் கூட ஷேர் பண்ணுங்கள்.